முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல என் படம்னா கூட எதாவது பேசுவேன் நான் பெற்ற பிள்ளைய பற்றி என்ன பேசன்னு தெரியல முதல்ல மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது இது எங்கே ஆரம்பிச்சதே தெரியல ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் எனக்கு கதை சொன்னார் அப்போது இருந்தது அப்புறம் அது நடக்காமல் போயிடுச்சு அப்புறம் ஒரு லைட்டில் மும்பையிலேருந்து வரும்போது ரெண்டு பேர் எதாச்சும் சந்தித்து பேச ஆரம்பித்தோம் அண்ணா்கள் சந்தித்ததுனால நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவரு காமிச்சிட்டு இருந்தேன் அவர் ஃபேமிலி ஃபோட்டோலாம் நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்டில் அவனை பார்த்தாப்பில் மகாராஜில் எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு அந்த வயசில் ஒரு பையன் இருக்கானே இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு நினச்சேன் சரி ஓகே அப்படின்னு விட்டு நான் அப்புறம் செட்டில் வச்சு தான் சொன்னார் உங்கள் பையன் இருப்பான்னு நினைக்கிறேன்னு எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னா அது அவன் எப்படி பண்ண போகிறானோ இல்லை அவப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு அப்போ தான் சேர்ந்துருந்தான் இப்போ எதுவாக இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கணும் தான் நான் விரும்பினேன் நான் அது இன்னும் அவருக்கு ஒரு முறை ஒன்று பதினாலு வயசு இருக்கும்போது செந்த படம் அடிக்கும்போது இப்போ பா ஏர்போர்ட்டில் மற்ற இடங்களில் அவனையே பழக விட்டேன் அவனே வந்து சொன்னான் அப்போ நான் இன்னும் வளரலை என்னை தனியாக விடாது அப்படின்னு அவனே வந்து என்ன சொன்னான் இல்லைடா அது பழகிடுன்னு நான் நினச்சேன் ஏன்னா எங்கள் அப்பா என்ன அப்படி தான் வளர்த்தாரு ஸோ அதனால் அது ஹெரிட்டேஜாக வர ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் நான் ஸோ இந்த விஷயத்தை அவனே ஹேண்டில் தான் நினச்சேன் ஸோ அவனும் கதை கேட்டான் மாஸ்டர் சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருந்தாங்க இப்படி தான் அது ஆரம்பித்தது மற்றபடி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் எதுவும் படத்தை பற்றி பெருசாக பேசிக்கல ஏன்னா நிறையா பிறந்திலிருந்து நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் நிறையா பேசியிருக்கோம் ரெண்டு பேரும் நான் என் பொண்ணு என் பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுகிறது வந்து ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனாக ஓடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோடய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோடு பகிர்ந்து நான் ஆசைப்படுவேன் ஏன்னா என் தொழில் தான் நான் அங்கே தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை இயங்குச்சி எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறது வந்து நான் என் தொழில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லி இல்லை அது டிஸ்கஷனாக இருக்கும் சொல்லுவேன் நான் எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்து நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைகளாக இருக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு தான் கருத்து இருந்தால் கூட அண்டு பகிர்ந்துக்கோங்க அது எனக்கும் உதவியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது ஒரு வயசுக்கு மேலே அப்படி தான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது அவன் தான் முன்னாடி எடுத்துகிட்டு போகணும் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை பிள்ளை ஒரு ஸ்டேஜ் மேலே அதுவாக வளர்ந்துட்டு போகணுன்னு தான் நினச்சேன் அதனால தான் அவனுடைய பூஜைக்கு வரதோ மற்ற எந்த விஷயங்களும் பெருசாக தலையிடலை ஷூட் நடக்கும்போது நான் போகல ஒரே ஒரு முறை தான் போனேன் மாஸ்டர் அப்போது ஒரு விருது வாங்கினான்னு சொன்னாங்களே ஆஸ்காருக்கு இனியா ஒரு அந்த சமயத்தில் அவருக்கு வாழ்த்துலான்னு போனேன் அப்போ தான் ட்ரெயிலரே பார்த்தேன் மற்றபடி எப்படா போதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட ஒரு அந்த குரல்லாம் மாறி இருக்கும் பட் நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நீ என்ஜாய் பண்ணுற இடான்னு கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்னா அவ்வளோதான் தேவை வழியை மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்களை அவனால் தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவன் ஒரு அடாப்டபிள் தான் மாற்றிக்கூடிய ஆள் தான் தன்னுடைய தவறுகளை செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் பொழைச்சிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்தது அதனால் எனக்கு எந்த கவலையுமும் பயமும் இருந்ததில்லை ஸோ அவன் பார்த்துப்பான் எனக்கு தெரியும் பட் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படிப்பட்ட நான் சொல்லியிருப்பேன் ஒருவேளை நான் ஒரு படம் அமைஞ்சா இருந்தால் கூட அனல் அரசு மாஸ்டர் வச்சு உனக்கு ஃபைட் எடுத்துருக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாகவே இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது அது பெரிய நான் சொல்லியிருக்கேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களுக்கு மற்றபடி இன்னைக்கு வாழ்த்து பேசின உங்கள் ரொம்ப நன்றி ரொம்ப உளமார வாழ்த்துனீங்க அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதிர்பார்க்கல மாஸ்டர் ஒரு பெரிய ஏதோ அரசியல் கட்சி மாதிரியோட ஸ்பீச் மாதிரி இருந்து மாஸ்டர் நல்லா இருந்தது டிடி தேவதர்ஷினி நான் உங்களுடைய உங்களுக்கு தெரியும் நான் உங்களோட பெரிய ஃபேன் உங்களுக்கும் சரி உங்கள் வீட்டுக்காருக்கும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்கள் வந்து உங்கள் பிள்ளையாக பார்த்து அதை வாழ்த்து சொன்னது இந்த படம் பார்த்தபோது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நினைக்கலாம் உங்களுக்கு பேசினேன் எனக்கு சேத்த சார் பேசணும் பேசலாம் தெரியல நீங்கள் ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் அம்மா எனக்கு உங்கள் பேர் தெரியாது ஆனால் அந்த படத்தில் ஒரு சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் மாஸ்டருக்கு நான் சொன்னேன் நான் அது அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்தேன் உங்களோட உங்களுடைய படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது ப்ளீஸ் உட்காருங்க அபி உட்கார் அபி அல்ல உட்கார் நான் அவளை குழந்தையிலேருந்து பார்த்துட்ருக்கேன் தருமபுரியில் எனக்கு அக்கா பொண்ணு நடித்தா இப்போ என் கூட வெப்சீரீஸ் நடிக்கிறாள் அவளுடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு உங்கள் பேரும் தெரியாதுமா வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சக்தி எல்லாரும் ஒரு ஒருத்தர் விவேகா சார் சிவா சார் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய மனமார் நன்றி வந்த உங்களுக்கும் நன்றி பாண்டராஜ் சார் உங்களுக்கும் நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கும் நன்றி எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கும் முத முதல்ல அவனை ஸ்கூலில் சேர்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி எப்படி அப்படின்னு இருந்தது இப்போ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தை வந்து உலகத்தில் ஒரு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும் பக்கத்தில் க்ரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்தது அப்போது ஒரு மாதிரி ரொம்ப படப்படம்னு இருந்தேன் நான் இப்போ அதோட பல மடங்கு படப்படம்னு இருக்கேன் பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப நன்றி வந்தவங்க அத்தனைக்கும் இந்த நாளுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் இது என்னோட என் பொண்டாட்டிக்கு இது ரொம்ப பெரிய சந்தோஷம் அதனால் அவளுக்கு பேசுகிறது கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் அதனால் அவளுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் என் மகளுக்கும் சரி